என்ன கம்பீரமா இருக்கான் கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு. ஐயோ போயிட்டான். Muthu Muthu. Hello ma'am. Maria, who is this idiot? Ma'am, boss பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க மேம். பாஸோட ஃப்ரெண்டா. What nonsense. இந்த மாதிரி பொண்ணுங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிற அளவுக்கு எம்கே என்ன அவ்வளோ லோக்கலா? ரபிஷ். வெளியே அனுப்புங்க. மேடம் மேடம் மரியா, வெளியே அனுப்பு அந்த பொண்ணை. மேடம் மேடம் மேடம், நான் எம்கே சாரோட ஃப்ரெண்டு. அவர் அவர் என்னை பார்த்தாருன்னா என்ன என்னை ஞாபகம் வந்துடும் அவருக்கு. மேடம் ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் அவரை கூப்பிடுங்க மேடம். இங்க பாருமா, நான் முதல்ல உன்கிட்ட என்ன சொன்னேன்? அப்பாயின்மெண்ட் இல்லாம சார் யாரையும் பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னேன்ல. அப்பாயின்மெண்ட்டும் இல்லாம நீ பாட்டுக்கு உள்ள நுழைஞ்சு சாரோட ஃப்ரெண்டுன்னு சொன்னா எப்படிமா? வெளிய போ முதல்ல. மேடம், நிஜமாவே நான் எம்கே சாரோட ஃப்ரெண்டு தான். நானும் எம்கே சாரும் சின்ன பிள்ளையில ஒண்ணா படிச்சோம். Madam madam please madam. Muthu Muthu Muthukannu Muthu. ஏய் இந்தாம்மா. ஐயோ ஐயோ, என்னோட வேலை போயிரும் போல. How dare you? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் எம்கேவை முத்துன்னு கூப்பிடுவ? மேடம், அவனும் நானும் சின்ன பிள்ளையில இருந்து ஃப்ரெண்டு மேடம், ஒன்னா தான் படிச்சோம். அவன் அவனை எனக்கு நல்லா தெரியும். நீங்க ஒரே ஒரு தடவை முத்துவை என்கிட்ட பேச சொல்லுங்களேன், அவனுக்கு ஞாபகம் வந்துடும். எதுக்கு மேடம் இப்போ என்னை அடிச்சீங்க? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட எம்கேவா, the great business man எம்கேவா, the great architect எம்கேவா முத்துன்னு சொன்னதும் இல்லாம அவன் இவனு மரியாதை இல்லாம என்கிட்டயே பேசுவ. ஐயோ மேடம் மேடம், அது நான் சின்ன பிள்ளையில அப்படி கூப்பிட்டு பேசி பழகுன ஞாபகத்தில் அப்படி கூப்பிட்டுட்டேன். Sorry madam. Madam, ஒரே ஒரு தடவை முத்துவை எம்கேவை மேடம் என்னை என்கிட்ட பேச விடுங்க மேடம். என்னைய அவங்க கிட்ட பேச விடுங்க மேடம். நான் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கேன் மேடம், ஹெல்ப்புக்காக தான் வந்திருக்கேன். மரியாதையா வெளியே போயிடு. உன்ன மாதிரி பொண்ணுங்களை பத்தி எனக்கு தெரியாது. எப்படி எல்லாம் பிளான் போட்டுக்கிட்டு வருவீங்கன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? மரியாதையா வெளியே போயிடு.
Vini, what's going on here? Who is this girl?
Nothing M K, நீ உள்ள போ, நான் பாத்துக்கிறேன்.
நான் உள்ள போறதா? This is my office. இது என்ன மீன் மார்க்கெட்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அது என்னது ரிசப்ஷன்ல நின்னு இப்படி ஒரு சண்டை? யார் இந்த பொண்ணு? Maria, what's wrong with you?
Sir, என் மேல எந்த தப்பும் இல்ல சார். உங்களை மீட் பண்றதுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு வாட்ச்மேன் கிட்ட சொல்லி உள்ள வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்டயும் அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொல்லி பொய் சொல்லி இவ்வளவு நேரம் இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார். என் மேல எந்த தப்பும் இல்ல சார்.
வினி, நீ இந்த பக்கம் வா.
நோ எம்கே, நீ உள்ள போ, நான் இதை டீல் பண்ணிக்கிறேன்.
நீ சும்மா இரு. இந்தாம்மா, யார் நீ?
எம்கே எம்கே நான் வெண்ணிலா. என்னை ஞாபகம் இருக்கா? நம்ம சின்ன பிள்ளையில நம்ம ஊர்ல அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஒண்ணா படிச்சோமே. அதுக்கப்புறம் உங்க வீட்ல இருந்து உன்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஞாபகம் இருக்கா உனக்கு? என் பேர் வெண்ணிலா.
வெண்ணிலா? நோ, அப்படி எனக்கு யாரையும் ஞாபகம் இல்லையே.
என்னது ஞாபகம் இல்லையா? எம்கே எம்கே நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. M K, are you fool?
என்ன ஆச்சு வினி?
இந்த மாதிரி பொண்ணுங்களோட பிளான் என்னன்னு நமக்கு தெரியாதா என்ன? நீ உன்னோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. நீ உள்ள போ, நான் இந்த பிரச்சனையை டீல் பண்ணிக்கிறேன். லாஸ்ட் மந்த் நடந்த ப்ராப்ளத்தை நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நீ உள்ள போ எம்கே, நான் டீல் பண்ணிக்கிறேன் இதை.
ஓ யா, சரி ஓகே, நீ பார்த்துக்க.
ஐயோ எம்கே எம்கே, ஏய் இன்னொரு தடவை நீ எம்கேவை பேர் சொல்லி கூப்பிட்டேன்னு வையேன். மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க மேடம், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க மேடம். நான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கேன். அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் ஹெல்ப் கேட்டு முத்துக்கிட்ட வந்திருக்கேன். என்னோட தகுதிக்கு நான் உன்கிட்ட நின்று பேசணுமா? நீ சொல்றதை நான் கேட்கணுமா? மரியா, வெளியே அனுப்பு இந்த பொண்ணை. மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க மேடம். மரியா, வாட்ச்மேனை கூப்பிட்டு இந்த பொண்ணை வெளியே அனுப்பு. மேடம் இங்க பாருங்க. மேடம் மேடம் நீங்களாவது நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க மேடம். நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் முத்துக்கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன். திரும்ப நான் ஊருக்கு போக முடியாது மேடம். ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ப்ளீஸ் நீங்க கொஞ்சம் என்ன புரிஞ்சுக்கோங்க. நான் எங்க பாஸ் சொல்றதை கேட்கறதுக்கு தான் இங்க வேலைக்கு இருக்கேன். நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு இல்ல. ப்ளீஸ் நீங்களா வெளியே போயிடுங்க. வாட்ச்மேனை கூப்பிட்டு உங்களை வெளியே அனுப்புனா அது உங்களுக்கு நல்லா இருக்காது. ப்ளீஸ் வெளியே போங்க. மேடம் மேடம் நிஜமாவே நானும் உங்க பாஸும் சின்ன பிள்ளையில ஒன்னா படித்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா? அவன் தான், ஐயோ அவர் தான் அதை மறந்துட்டாரு. என்னை ஞாபகம் வரல போல. நான் என்ன செய்வேன்னு தெரில. மேடம் நீங்களாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேடம். அவர்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் வாங்கி கொடுங்க. அந்த அப்பாயின்மெண்ட்டுன்னு சொன்னீங்களே, அதை கொஞ்சம் நீங்களே வாங்கி கொடுங்க. நான் கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசினா அவருக்கு ஞாபகப்படுத்திடுவேன். எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன்? இருங்களேன், ஒரு நிமிஷம் இருங்களேன். இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன் மேடம், இந்த இழந்த வடைன்னா முத்துவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவனுக்காகத்தான் ஊர்ல இருந்து கொண்டு வந்தேன். அப்புறம் இது மட்டும் இல்ல, இந்த என்ன இருக்கு, இங்க இங்க பாருங்களேன், இந்த தாளு தோசை, இந்த பேப்பர் தோசை மிட்டாயினா முத்துக்கண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு தான் நான் கொண்டு வந்தேன் ஊர்ல இருந்து. சின்ன பிள்ளையில இதை நான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்து பிடுங்கி பிடுங்கி தும்பான். அவனுக்காக ஆசை ஆசையா கொண்டு வந்தேன். எனக்கு என்னைய கொஞ்ச நேரம் என்னைய கொஞ்ச நேரம் முத்துக்கண்ணுக்கிட்ட பேச விடுங்க madam. Oh my God, please madam புரிஞ்சுக்கோங்க. உங்களால என்னோட வேலை போயிடும் போல. Watchman, watchman. Madam please madam, please madam. மரியாதையா வெளியே போங்க மேடம், நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். வாட்ச்மேன் வந்து கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினா தான் போவீங்க போல. வரட்டும். ஐயோ இல்ல வேண்டாம் வேண்டாம், நானே போயிடுறேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு ஒத்தாசை பண்ணுங்க. இந்த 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 பேப்பர் தோசையையும் இந்த இந்த இழந்த வடையையும் முத்துக்கண்ணுக்கிட்ட கொடுத்துருங்க. இந்தாங்க.
நானே நானே போயிடுறேன் மேடம். இதை மட்டும் மறக்காம முத்துக்கு கொடுத்துருங்க. ஓ காட், இது என்ன காலையில இவ்ளோ பெரிய ப்ராப்ளம் எனக்கு. நல்ல வேளை பாஸ் கூட இன்னைக்கு வினிதா மேடமும் வந்தாங்க. எம்கே சார் மட்டும் தனியா வந்திருந்தாருன்னா இங்க நடந்த ப்ராப்ளம்க்கு என்ன கடிச்சு கொதறி இருந்திருப்பாரு. ஏதோ வினிதா மேடம் இருக்க போய் அவரை கால் பண்ணி உள்ள அனுப்பிட்டாங்க. நல்ல வேளை நான் பொழைச்சேன். What kind of snacks is this? இதெல்லாம் பாஸ் சாப்பிடுவாருன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நானே என்னோட லைஃப்ல இதெல்லாம் பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் இதை டஸ்ட் பின்ல தூக்கி போடணும். சார் பார்த்தாருன்னா போச்சு. M K, are you okay?
Vini, யார் அந்த பொண்ணு?
தெரியல, பேமெண்ட்டுக்கு நடிக்க வந்த ஆர்டிஸ்டா கூட இருக்கலாம்.
வாட்?
நீ ஒரு விஷயத்தை மறந்துட்ட. லாஸ்ட் மந்த் நம்ம ஆஃபீஸ்ல என்ன நடந்தது? நம்மளோட நம்பிக்கையான ஸ்டாஃப் பிரபு அவரோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு பொண்ணு உள்ள வந்து என்ன பண்ணுச்சு? நீ சொல்லி பிரபு ப்ரிப்பேர் பண்ண கொட்டேஷனை திருடி ஆப்போனன்ட் கம்பெனிக்கு கொடுத்துருச்சு. அதனால எவ்வளோ பெரிய ஆர்டர் நம்ம கையை விட்டு போக இருந்தது. உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அது?
Yeah, I remember.
ஏதோ என்னோட டேடிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவர் நம்மளை காப்பாற்றி விட்டாரு. இல்லாட்டி நமக்கு எவ்வளோ பெரிய லாஸ். எம்கே, நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீ இப்போ தான் அவார்ட் வாங்கியிருக்க. அதனால உன்னோட ஆப்போனன்ட் பார்ட்டிஸ் எல்லாரும் உன் மேலே செம்ம காண்டில் இருப்பாங்க. இப்படித்தான் உன்னோட ஃப்ரெண்ட், உன்னோட வெல்விஷர்னு சொல்லிட்டு யாராச்சும் வருவாங்க, இல்லை யாரையாச்சும் அனுப்புவாங்க. இந்த மாதிரி இடியட் சென்டிமெண்ட்ஸ்க்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கவே கூடாது.
பட் அந்த பொண்ணு ரொம்ப அழுதுச்சுல்ல, நீ எதுக்கு அந்த பொண்ணை அடிச்ச?
அந்த பொண்ணு உன்னை மரியாதை இல்லாம அவன் இவன்னு பேசுச்சு. அதை கேட்டுட்டு நான் சும்மா விடுவேனா?
அவன் இவன்னு மரியாதை இல்லாம பேசினாளா என்னையா?
எஸ் எம்கே, உனக்கே கோவம் வருதுல்ல? அப்போ உன்னை மேரேஜ் பண்ணிக்க போற எனக்கு எவ்வளோ கோவம் வரும்? இத்தனை வருஷமா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கோம். நானே உன்னை மரியாதை இல்லாம அவன் இவன்னு பேசினதில்ல. வா போங்கிறதுக்கு தவிர்த்து ஒரு வார்த்தை கூட உன்னை பேசினதில்ல. இவ இன்னைக்கு வந்துகிட்டு உன்னை பார்க்க விடலைன்னு சொன்னதும் அவன் இவன்னு தரக்குறைவா பேசுறா. Rubbish girl.
Nonsense.
Yes, nonsense தான். அதனால தான் வெளியே அனுப்பிட்டேன்.
நல்ல வேலை பண்ண வினி.
எஸ் எம்கே, நான் எது பண்ணாலும் உன்னோட நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும். அதை நீ எப்பவுமே முழுசா நம்பணும்.
ம் ஓகே.
உன் கூட படிச்சவன்னு சொல்லி எவ்வளவு கூசாம போய் சொல்றா. இவ கூட படிக்கிற அளவுக்கு நீ என்ன லோக்கல் ஸ்கூல்லையா படிச்ச? அவளை பார்த்தாலே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கா. நீ என்ன கவர்மெண்ட் ஸ்கூல்லையா படிச்ச எம்கே?
நோ வினி, நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் படிச்சதே இல்லை. ஸ்டார்டிங்ல இருந்தே கான்வென்ட் தான்.
பாரு, இதுல இருந்தே அவ சொல்றது பொய்ங்கிறது தெல்ல தெளிவா புரியுது. அண்ட் ஒன் மோர் திங், நான் உன்னோட காலேஜ் மேட். நம்ம ரெண்டு பேரும் பிசினஸ் ஸ்கூல்ல ஒண்ணா தானே படிச்சோம். அப்போ இருந்தே நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ். அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு பேரோட ஃபேமிலியும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். உன்னை பத்தியும் உன்னோட ஃபேமிலியை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். எனக்கு மட்டும்தான் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு திடீர்னு எங்க இருந்து வந்தா?
ஒருவேளை அவ சொல்றது உண்மையா இருந்து அவ உனக்கு ஃப்ரெண்டா இருந்திருந்தா நீ என்கிட்ட அவளை பத்தி சொல்லி இருந்திருப்பியே, எனக்கும் ஞாபகம் இருந்திருக்குமே. Because உன்னோட லைஃப்ல எனக்கு தெரியாததுங்கிறதே இது வரைக்கும் இல்லை.
Okay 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 Vini, leave it. வேலையை பார்க்கலாம் வா.
யா ஷூர். இன்னைக்கு ஈவினிங் நம்ம ஹைதராபாத் போகணும் எம்கே.
எஸ், எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்குண்டான வேலையெல்லாம் பார்க்கலாம் வா.
ஓகே.
என்னோட சிஸ்டத்துல சர்வர் நேத்தே கொஞ்சம் ப்ராப்ளமா இருந்தது. அது என்னன்னு பார்க்க சொன்னேன், பாத்தியா?
நீ என்கிட்ட ஒன்று சொல்லி அதை நான் செய்யாமல் இருப்பேனா எம்கே? பார்த்துட்டேன். உன்னோட சிஸ்டம் இப்போ வெரி கிளியர். நீ ஒர்க் பண்ணு.
Thank you Vini, you are such a darling.
Because I love you M K.
Love you too Vini.
ம் சரி வா, வேலையை பார்க்கலாம். இந்த புலி இன்னைக்கு தொட்டபெட்டாவுக்கு தானே சுற்றி பார்க்க வர போறேன்னு சொன்னாரு. இன்னைக்குன்னு பார்த்து மழை வந்துட்டதுனால இங்கே ஆளுங்களே அதிகமாக இல்லை. மழை பெஞ்சதுனால எல்லாரும் அங்கிட்டு நிற்கிறாங்களோ. இங்கே தான் வர்றேன்னு சொன்னாரு. என்ன நேரம்னு கேட்க விட்டு போச்சே. என்ன நேரம்னு தெரியாம நம்ம இங்கே எவ்வளோ நேரம் இருக்கிறது? டயத்துக்கு போகலைன்னா அண்ணன் வேற தேடுமே. அங்கனக்குள்ள கொஞ்சம் ஆளுங்க தெரியறாங்க. அந்த கூட்டத்துக்குள்ள எதுவும் இருக்காரான்னு பாப்போமா? மழைக்கு எதுவும் ஒதுங்கி இருக்காரோ என்னமோ. புலி, மிஸ்டர் புலி எங்க இருக்கீங்க?
ஓய் பொண்ணே,
ஐ இருக்காரு. மானு,
மான காணுமே, பொண்ணு மட்டும்தான் வந்திருக்கு.
என் ஆட்டுக்குட்டியை நான் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். நானும் மானு தான்.
ஆமா ஆமா, நீயும் மானுதான். சரி, என்ன இந்த பக்கம் ஊட்டி மலை பியூட்டி தொட்டபெட்டாவுக்கெல்லாம் வந்திருக்க?
ஆ அதான் நான் கேட்கணும். இது எங்க ஊரு? நான் எங்கனாலும் போவேன், எங்கனாலும் வருவேன். நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
I'm a tourist, நான் சுத்தி பார்க்க வந்திருக்கேன்.
ஆ ஐ ஆம் ஏ ஊட்டி சிட்டிசன். நானும் சுத்தி பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். ஏன் நாங்க வரக்கூடாதோ?
ஆ வரலாம் வரலாம், தாராளமா வரலாம். இப்போ நானே வரும்போது நீ வரக்கூடாதா என்ன? வரலாம் வரலாம்.
இந்த
இந்த நான் என்ன நினைச்சேன்னா, நான் இன்னைக்கு இங்க தொட்டபெட்டாவுக்கு வருவேன்னு சொன்னதுனால ஒருவேளை என்ன பார்க்கறதுக்காக என்ன தேடி இங்க வந்திருக்கியோன்னு நினைச்சேன்.
ஆ நானும் உங்களை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா இங்க பார்ப்பேன்னு சத்தியமா கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
அப்படியா? ச்சே, என்ன ஒரு கோயின்சிடென்ஸ் பாத்தியா?
ஆ ஆமா, இந்த நான் உங்களுக்கு ஒரு தைலம் கொண்டு வரேன்னு சொன்னேன்ல, நான் காய்ச்சிட்டேன்.
அப்படியா? ஊற வச்சிருக்கேன், அது ரெடி ஆகுறதுக்கு சாயங்காலம் ஆகும்னு சொன்னேன்.
சொன்னேன். ஆனா நீங்க தான் எத்தனை நாள் இங்க இருப்பேன்னு தெரியல, போர் அடிச்சா கிளம்பிடுவேன்னு சொன்னீங்களா, அதனால அவசர அவசரமா காய்ச்சி கொண்டு வந்துட்டேன். இந்தாங்க, கைவலி கால்வலி தலைவலி வந்தா இதை எடுத்து ஒரு ரெண்டு சொட்டு விட்டு நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விடுங்க என்ன. அப்புறம் உங்களுக்கு ஜலதோஷம் வந்ததுன்னா நல்லா சுடு தண்ணி போட்டு கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த தைலத்தில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டு நல்லா ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிக்கும் போது பெட்ஷீட்டை வச்சு நல்லா உங்களை மூடிக்கிடணும். அந்த சுடு தண்ணி வச்சிருக்கிற பாத்திரத்தையும் மூடிக்கிடணும் என்ன. அதுக்கப்புறமா அந்த தண்ணியிலேயே குளிச்சுக்கோங்க.
அப்புறமா வெளியில எங்கேயாவது நீங்க போகும்போது மழை பெஞ்சு மழையில நனைஞ்சிட்டீங்கன்னா காலெல்லாம் ரொம்ப வலிக்கும். அப்ப என்ன பண்ணணும்னா காலை நல்லா தொடச்சிட்டு பாதத்துல இந்த தைலத்தை ரெண்டு சொட்டு விட்டு நல்லா சூடு பறக்க கிரு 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 கிருன்னு தேய்க்கணும். எப்படி தேய்க்கணும்?
அதான் இப்போ நீ சொன்ன மாதிரி.
ஆமா, நல்லா கர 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 கரன்னு தேய்ச்சி விட்டுறணும். சூடு பறக்க தேய்ச்சி விட்டுட்டு தூங்குனீங்கன்னா காலையில எந்திரிச்சு பார்த்தா கால் வலி எங்கேயோ ஓடி போயிடும். இந்தாங்க பிடிங்க.
Thank you. ஆனால் எனக்கே உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நான் எப்படி தேய்ச்சிக்க முடியும்?
ஆ, வீட்டில் உங்க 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 ஒய்ஃப் இருப்பாங்கல்ல, அவங்கள விட்டு தேய்க்க சொல்லுங்க.
ஒய்ஃபுக்கு நான் எங்கே போகிறது?
எங்க போறதுன்னா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆனால் தானே ஒய்ஃப் இருப்பாங்க. அதான் கேட்டேன் ஒய்ஃபுக்கு எங்கே போகிறதுன்னு.
அப்பாடா, எப்படியோ இவருக்கு கல்யாணம் ஆகலைன்னு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஓ, கல்யாணம் ஆகலையா? அப்படின்னா உங்க அம்மா இருப்பாங்கல்ல,
ஆ இருக்காங்க.
அவங்கள தேய்ச்சி விட சொல்லுங்க.
அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு கையில் நீங்கள் சொல்கிற மாதிரி கர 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 கரன்னு தேய்ச்சி விடுறதுக்கு பலம் இருக்காது.
அப்படியா? அப்படின்னா வீட்டில் வேற யாராவது இருப்பாங்கல்ல?
வேற யாரும் இல்லையே.
அப்படியா? அப்படின்னா என்ன பண்ணலாம்?
நீ வேணா வந்து தேய்ச்சி விடுறியா?
எது இது நல்ல கதையாவில இருக்கு. இடத்த கொடுத்தா மடத்தை பிடிப்பாங்களாம், அந்த மாதிரியில இருக்கு. போனா போகுதுன்னு ஓசியில தைலம் கொண்டு வந்து கொடுத்தா தேய்ச்சி வேற விடணுமாம்ல. உங்களுக்கு தைலமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஊரை பார்த்து கிளம்புங்க.
சரி சரி, கோச்சுக்காத, கொடு, நானே தேய்ச்சிக்கிறேன்.
இந்தாங்க புடிங்க, பார்த்து பேசணும் என்ன.
ம் சரிம்மா சரி.
சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, தைலம் தேய்ச்சி விடுறதுக்காக ஆகுது.
எது இந்த தைலத்தை தேய்ச்சி விடுறதுக்காக நான் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணணுமா? சரிதான்.
ஆமா, அப்பதான் இப்படி ஹெல்ப் பண்ணணும்னு வர்ற பொண்ணுங்களையெல்லாம் இந்த மாதிரி கேள்வி கேட்க தோணாது.
ஓ அப்படி, சரி சரி, சீக்கிரமா நீ சொன்ன மாதிரியே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா நீ சொல்ற மாதிரி நல்ல பொண்ணுக்கு நான் எங்க போறது?
அதான் உங்க அம்மா இருக்காங்கல்ல, உங்க அம்மாவை விட்டு ஒரு நல்ல பொண்ணா பார்க்க சொல்லுங்க.
ஆ குட் ஐடியா, அப்படியே சொல்லிடலாம்.
ஆமா புலி சார், நீங்க சென்னையில என்ன வேலை பாக்குறீங்க?
சென்னையில ஒரு வேலையும் பார்க்கல இப்போதைக்கு.
ஓ, வேலை இல்லையா உங்களுக்கு? ஆமா, என்ன படிச்சிருக்கீங்க?
எம்எஸ்சி ஹார்டிகல்ச்சர்.
ஹார்டிகல்ச்சர்னா?
ஹார்டிகல்ச்சர்னா தோட்டக்கலை சம்பந்தமான படிப்பு.
அப்படியா? இந்த படிப்பு படிச்சா சென்னையில எப்படி வேலை கிடைக்கும்? புலி சார், நான் வேணா உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணட்டுமா? எங்க முதலாளி அம்மா கிட்ட சொல்லி, இல்லன்னா எங்க அண்ணன் கிட்ட சொல்லி உங்களுக்கு இங்கேயே ஒரு வேலை போட்டு கொடுக்க சொல்லட்டுமா?
ஐ அப்படியா, நிஜமாவா?
ஆமா, இந்த கேஎஸ் எஸ்டேட்டை பொறுத்த அளவுக்கு எங்க அண்ணன் தான் பெரிய ஆளு. அதுவும் இப்போ எங்க முதலாளி ஐயா வேற ஊருக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட நான் நான் அவரை பார்த்ததில்ல, அவர்கிட்ட பேசினதில்ல. ஆனா எங்க அண்ணன் அவர்கிட்ட நல்லா பேசுவாரு. அவரும் எங்க அண்ணன் கிட்ட நல்லா பேசுவாராம். எங்க அண்ணன் சொன்னாங்கன்னா அவரு கேட்பாரு. எங்க முதலாளி அம்மாவும் அப்படிதான் பிரியமா பாத்துக்கிடுவாங்க. அவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்குறேன். அம்மா, உங்க சர்டிபிகேட் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
என்ன பொண்ணே, நானே ஊரை சுத்தி பார்க்க வந்திருக்கேன், சர்டிபிகேட்லாம் எதுக்கு எடுத்துட்டு வர போறேன்?
ஆமாவா? அப்படின்னா நீங்க ஊருக்கு போய் அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. நான் எங்க அண்ணன் கிட்ட சொல்லி வைக்கிறேன். எங்க அண்ணனும் எங்க முதலாளியா கிட்ட பேசி வைக்கட்டும். ஆ, சரியா? எப்படி?
ஆ, good idea. உனக்கு அவ்வளோ செல்வாக்கா இங்க?
ஆ ஆமா.
சரி, இவ்வளோ பேசுறியே, நீ என்ன படிச்சிருக்க?
நான் பத்தாம் கிளாஸ், டென்த்து.
டென்த்து. ஓகே, ஏன் மேலே படிக்கல?
Tenth fail.
ஃபெயிலா?
ஃபெயிலுன்னா படிக்காம ஃபெயில் இல்லை. அது நான் எப்படின்னா, நான் டென்த்து படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. எக்ஸாம் அப்போ அம்மா போட்டுருச்சு. அதனால எக்ஸாம் எழுத போக முடியலையா, அதனால ஃபெயிலு. அப்புறம் இன்னொருக்க டென்த்து படி, எக்ஸாம் மட்டும் எழுது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு தான் பப்பிஷயமாக இருந்தது ரெண்டாவது தடவை போய் படிக்கிறதுக்கு. அதனால நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டேன் எங்கள் அண்ணன்கிட்ட. எங்கள் அண்ணனும் சரின்னு சொல்லிட்டாங்க.
அச்சச்சோ, அப்படியா? அப்படின்னா நீ டென்த் இல்லை பொண்ணே, நைன்த்து.
ஆ அதெல்லாம் கிடையாது, நான் டென்த்து தான் என்ன, நான் ஒன்றும் படிக்காம ஃபெயில் ஆகலையே. எக்ஸாம் எழுதி இருந்தேன்னா பாஸ் ஆகியிருந்திருப்பேன். யார் கண்டாங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கூட வந்திருப்பேன்.
ச்சே, ஒரு கோல்டு மெடல் ஸ்டூடெண்டா இப்படி என்கிட்ட தைலம் வித்துக்கிட்டு இருக்கிறது.
சும்மா சொன்னேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எல்லாம் வாங்கியிருக்க மாட்டேன், ஆனால் பாஸ் ஆகியிருந்திருப்பேன்.
சரி சரி சரி, இப்போ இந்த தைலத்தை நான் எடுத்துக்கட்டுமா எப்படி?
ஆ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு இன்னொன்று கொண்டு வந்திருக்கேனே,
அப்படியா? என்னது அது?
இந்தாங்க
என்னது இது?
கேரட்.
இது கேரட்டுன்னு எனக்கு தெரியும். இது ஏது உனக்கு? கடையில் வாங்கினியா?
கடையில் வாங்குறதுனா தான் நீங்களே வாங்கிக்கிடலாமே, எங்கே வேணாலும் கிடைக்குமே. இது ஊட்டியோட ஸ்பெஷல் கேரட். எல்லாம் நம்ம கேரட்டு தான், சாப்பிடுங்க. நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தான்.
உனக்கு தோட்டம்லாம் இருக்கா பொண்ணே?
ஆஹா, எங்க முதலாளி அவங்க தோட்டத்து கேரட்டு தான். நேற்று அறுவடை பண்ணாங்கன்னு எங்க அண்ணன் கொண்டு வந்தாங்க. நான் வீட்டுக்குன்னு எடுத்து வச்சிருந்ததுல உங்களுக்கு கொஞ்சம் கொண்டு வந்தேன். வச்சுக்கோங்க, சாப்பிடுங்க, நல்லா இருக்கும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
ஆஹா, கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி உங்க முதலாளி தோட்டத்து கேரட் எடுத்து ஊட்டியை சுத்தி பார்க்க வந்து எனக்கு கொடுக்குற.
ஆமா, எப்பவுமே எங்க அண்ணன் கொஞ்சம் கொண்டு வருவாங்க. கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி, காலிஃப்ளவர் எல்லாம் கொண்டு வருவாங்க. நேற்று கேரட் கொண்டு வந்தாங்க, உங்களுக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தேன்.
இத இப்படியே எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்கறதுக்கு பொரியல் பண்ணி எடுத்துட்டு வந்தா நான் சாப்பிட்ருப்பேன்ல. கூடவே கொஞ்சம் சாப்பாடு, சாம்பார், ரசம் அந்த மாதிரி வச்சு, இல்லைன்னா அல்வா பண்ணி
ஆஹா, போனா போகுதுன்னு கேரட் கொண்டு வந்து கொடுத்தா என்ன, என்னை பார்த்தா உங்க பொண்டாட்டி மாதிரி தெரியுதோ? விட்டா சமைச்சு கொண்டு வந்து சாப்பாடு ஊட்டி விட சொல்லுவீங்க போல.
செஞ்சா நல்லா தான் இருக்கும்.
எது?
இல்லம்மா, அல்வா அல்வா செஞ்சா நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
ஆஹா, பார்த்து பேசணும்னு அப்பவே சொன்னேன்ல.
சரி சரி, இனி பார்த்து பேசுறேன். சரி, அப்போ நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பட்டா?
இன்னைக்கே வா.
இல்லை பொண்ணே, எனக்கும் ஊட்டியை இதுக்கு மேலே எங்கெங்கெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நம்பிக்கையான கைடும் இல்லை. அதான் பேசாம ஊரை பார்த்து கிளம்பலான்னு.
அதான் நான் சுற்றி காட்டினா எனக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
நிஜமாவா? நீ சுத்தி காட்டுறியா? எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கோ. அப்படின்னா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா என் கூட வர்றது?
ஆஹா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் காலையில் பத்து மணி ஆகும் நான் ரெடியாகி வர்றதுக்கு. ஏன்னா எங்கள் அண்ணனுக்கு நான் சாப்பாடு செய்யணும். அப்புறம் மத்தியானம் என்னை விட்டுறணும். ஆ சரியா? அப்புறம் மத்தியானம் மறுபடியும் ஒரு மூணு மணிக்கு மேலே நான் வருவேன். சாயங்காலம் அஞ்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் என்னை விட்டுறணும். ஓகேனா நான் வந்து உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்.
ஓ எஸ், டபுள் ஓகே.
சரி, அப்படின்னா பேமெண்ட்டு முன்ன பின்ன ஆனால் கூட பேசிக்கலாம். சரியா?
ஆனா நீ சரியான ஆளு தான் பொண்ணே. டென்த்து ஃபெயில் ஆனாலும் கூட ஒரு பக்கம் தைல பிஸ்னஸ், ஒரு பக்கம் டூரிஸ்ட் வேலை, கலக்குறப்போ.
ஆ பார்த்தீங்களா?
சரி, அப்படின்னா உன் ஃபோன் நம்பர் கொடு.
ஃபோன் நம்பரா? அதெல்லாம் கொடுக்க முடியாது.
அப்புறம் நான் எப்படி உன்னை காண்டாக்ட் பண்றது?
ஆ சரி, நாளைக்கு ஒரு பத்து மணிக்கு எங்கள் எஸ்டேட்டோட ஃப்ரண்ட் கேட் இருக்குல்ல, அங்கே வந்து நில்லுங்க. நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். எங்கே போகிறது என்ன ஏதுங்கிறதையெல்லாம் நான் நைட் உட்காந்து யோசிச்சு நாளைக்கு காலையில் உங்களுக்கு சொல்கிறேன். ம் சரியா?
ஓ அப்படியா, சரி ஓகே, டீல் ஓகே.
ம் சரி.
சரி, அப்போ நான் எப்போ திரும்ப ஊருக்கு போய் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டு வர்றது?
அது போகலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஊட்டியிலே இருந்து ஊட்டியை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போங்க. அப்புறம் இங்கெல்லாம் நீங்கள் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நாலு இடத்துக்கு போக வர பாதை தெரியணும்ல, அதனால முதல்ல ஊட்டியை சுற்றி பார்த்துருங்க. ம் அதுக்கப்புறம் ஊருக்கு போய் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வரலாம்.
சரி, நீ எப்படி சொல்றியோ அப்படியே செஞ்சிடலாம். இப்போ நீ கையில் வச்சிருக்கிறதெல்லாம் என் கையில் கொடுத்துட்டேன்னா நான் வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
வீட்டுக்கா?
இல்லை இல்லை, அது நான் தங்கி இருக்கிற காட்டேஜ், அதை தான் வீடுன்னு சொன்னேன். அது வீடு மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், அது வீடு மாதிரி தான் இருக்கும், எனக்கும் தெரியும்.
ம் ஆமாம், அதுதான். சரி, கொடுக்குறியா எப்படி?
ம் வச்சுக்கோங்க. நான் போயிட்டு வரட்டுமா? நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு எங்கள் எஸ்டேட்டோட ஃப்ரண்ட் கேட்டு வாசல்ல நிற்கணும். சரியா? போயிட்டு வரேன்.
ம் சரி, நிற்கிறேன்.
ம் சரி, நான் போயிட்டு வரேன். பத்திரமா திரும்பி போங்க, எங்கேயாவது காணா போயிடாதீங்க.
திருநெல்வேலிக்கே அல்வா கொடுக்குற மாதிரி என் எஸ்டேட் கேரட் எடுத்து எனக்கே நல்லா வருவ பொண்ணே நீ.
இவ்வளோ பெரிய ஆஃபீஸுக்குள்ளே நம்மளை உள்ளே விடுவாங்களான்னு முதல்ல யோசிச்சு அதுக்கப்புறம் போயிருந்துருக்கணும். அந்த பொண்ணு வேற சப்புன்னு என் கன்னத்தில் அடிச்சிருச்சு. எங்கள் பாட்டி கூட என்ன அடிச்சதில்லை. அப்பானா அப்பப்போ அடிக்க வருவார், பாட்டி ஆனால் அடிக்கவே விட மாட்டாங்க. குறுக்க வந்து அம்புட்டு அடியையும் அவங்க வாங்குவாங்க. இன்னைக்கு இந்த பொண்ணு யாருன்னே தெரியல, என்னை அடிச்சிருச்சு. முதல்ல நம்ம மெட்ராஸுக்கு வந்திருக்கவே கூடாது. இந்த முத்துக்கண்ணுக்கு நம்மளை ஞாபகம் இருக்கும்னு நினச்சி வந்தது பெரிய தப்பாக போச்சு.
அவனுக்கு நம்மளை சுத்தமாக ஞாபகம் இல்லை. நமக்கே முதல்ல அவனை டிவியில் பார்த்ததும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் ஞாபகம் வந்தது. எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குன்னு நினச்சி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாட்டி சொல்லவும் தான் நல்ல ஞாபகமே வந்தது. அப்படி இருக்கும்போது அவனுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? அதையெல்லாம் நான் கொஞ்சமாவது யோசிச்சு வந்திருக்க வேண்டாமா? அதுக்கப்புறம் அவன் வேறு ஸ்கூலில் சேர்ந்துருப்பான், வேறு பெரிய காலேஜெல்லாம் படிச்சிருந்திருப்பான், எத்தனை வேற பார்த்துருந்துருப்பான், என்னைய எப்படி ஞாபகம் வச்சுருப்பான்? அதையெல்லாம் யோசிக்காமல் நான் வந்தது பெரிய தப்பு. இப்போ என்ன செய்யறது? திரும்ப பேசாமல் ஊருக்கு போயிடுவோமா? நம்ம ஊருக்கு இன்னும் எத்தனை மணிக்கு பஸ்ஸுன்னு தெரியலையே. ஆனால் ஊருக்கு போனால் அந்த ஜனார்த்தனன் கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கானே. ஐயோ, இப்போ நான் என்ன செய்வேன்? இங்கேயும் இருக்க முடியாமல் அங்கேயும் போக முடியாமல் வந்ததுக்கு இன்னும் குளிக்க கூட இல்லை. பல்லு தேய்ச்சதில் பசிக்க வேற செய்யுது. இங்கேருந்து எப்படி போகிறது? கார் காராக போகுது, ஒரு ஆட்டோவை கூட காணுமே. அங்கே பஸ் ஸ்டாண்டுங்கிறனால ஆட்டோ நிறையா வந்தது, டக்குன்னு ஒரு ஆட்டோவை பிடிச்சி வந்துட்டோம். இந்த ரோட்டில் காராவில் போகுது. இப்போ நம்ம எப்படி திரும்ப பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறது? யாருக்கிட்ட கேட்குறது? ஆஃபீஸுக்குள்ளே போனால் உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. எனக்கு இந்த ஊரில் அவன் ஒருத்தனை தான் தெரியும், அவனுக்கு என்ன தெரிய மாட்டேங்குது. நான் இப்போ என்ன செய்வேன் கடவுளே? இதில் பகுமானமாக பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், ஊருக்கு போய் எம்கேவை பார்த்து அவங்ககிட்ட கேட்டு ஒரு வேலைக்கு சேர்ந்து உன்னையும் வந்து கூப்பிட்டுக்கிறேன் பாட்டின்னு. இப்போ நான் திரும்ப ஊருக்கு போனால் என்ன நிலைமைன்னு தெரியலையே. கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கணுமோ? யோசிக்காம கிளம்பி வந்தது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. சரு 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 சருன்னு எம்புட்டு காரு போகுது. காருக்குள்ளே எம்புட்டு ஆளுங்கெல்லாம் போகிறாங்க, எம்புட்டு ஜனங்க இருக்காங்க இந்த மெட்ராஸில். ஆனால் நமக்கு யாரையுமே தெரிய மாட்டேங்குதே. நான் என்ன செய்யறது இப்போ? திரும்ப ஊருக்கு போகிறதே கூட எப்படின்னு தெரியலை. ஆட்டோ, ஐயையோ, ஆட்டோவை கூட காணுமே, என்ன செய்வேன்? மெட்ராஸு கொஞ்சம் பெரிய ஊருன்னு எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளவு பெரிய ஊராக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. இவ்வளவு பெரிய ஊரில் இவன் ஒருத்தனை நம்பி நான் வந்தது எவ்வளவு பெரிய தப்பு. சரி, என்னைய மாதிரி முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் வெண்ணிலா, நீ முட்டாள் கிடையாது. நீ எவ்வளவு பெரிய புத்திசாலி. முட்டாளா இருந்தா ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க முடியுமா? இந்த இவ்வளவு பெரிய கட்டடம் கட்டி வச்சு உள்ளுக்குள்ள உட்காந்துருக்கானே அந்த முத்துக்கண்ணு, அவனே உன்னை விட மார்க் கம்மியாக தான் வாங்குவான். அந்த மார்க்குக்காகவே எங்களுக்குள்ள எத்தனை தடவை சண்டை வந்திருக்கு. என்னைய விட மார்க் குறையா வாங்கினவே இவ்வளவு பெரிய கட்டடம் கட்டி உள்ளுக்குள்ள குழு குழுன்னு ஏசி போட்டு உட்காந்து வேலை பார்க்குறான். அவனை விட மார்க் அதிகமாக வாங்கின நான் இப்படி வெளியே நின்று புலம்பிகிட்டு இருக்கேன். இல்லை வெண்ணிலா, இல்லை, உன்னைய விட மார்க் கம்மியாக வாங்கின அவனே இவ்வளவு புத்திசாலித்தனமாக வேலை பார்த்து இவ்வளவு பெரிய கட்டடம் கட்டி உள்ளே உட்காந்துருக்கான்னா நீ அப்போ அவனை விட புத்திசாலி. இப்படி தெருவில் நிற்கலாமா? நிற்கிறனே, என்ன பண்ணுறது?
என்ன செய்யறது? இல்லை, நானும் புத்திசாலி தான். ஆமாம் வெண்ணிலா, ஆமாம், நீ புத்திசாலி பிள்ளை தான். நீ எவ்வளோ பெரிய தைரியசாலி. பாட்டிக்கே தைரியம் சொல்லிட்டு இங்கே வந்தவ. என்ன ஒன்று, இவனுக்கு நம்மளை ஞாபகம் இல்லை. ஞாபகம் மட்டும் இருந்திருந்ததுன்னா நேரம் உன் நிலைமையே வேற வெண்ணிலா. சரி, அவனுக்கு தான் ஞாபகம் இல்லை, விட்டு தள்ளு. இப்போ அடுத்து என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். பயந்துராத வெண்ணிலா, பயந்துராத. இவனை விட்டா இந்த ஊருக்குள்ளே வேற ஆளா இல்லை. ஆனால் இவனை விட்டா இந்த ஊரில் நமக்கு வேற யாரையும் தெரியவும் தெரியாது. ஆனால் அதுக்காக அதுக்காக என்ன செய்ய முடியும்? அதுக்காக அப்படியே விட்டுறவும் முடியாது, திரும்ப ஊருக்கு போகவும் முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணி எனக்குள்ளேயே இருந்து கிட பாரு வெண்ணிலா. நம்ம படித்த படிப்புக்கு, நம்ம வாங்கின மார்க்குக்கு நமக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் எப்படி வேலை தேடுறது? யாருக்கிட்டேன்னு போய் வேலை கேட்குறது? முதல்ல எங்கே தங்குறதுன்னு குளிக்க கூட இல்லை. ஐயய்யே செய். இப்போ இங்கே யாருக்கிட்டேன்னு போய் ஒத்தாசை கேட்குறது? என்ன பாப்பா, என்ன வேமா உள்ள போன, இப்போ வெளியே வந்து நிற்கிற? நீங்களா? நீங்க என்ன போகலையானே? நான் இந்த பக்கம் தானே போகணும். உன்னை இறக்கி விட்டுட்டு தங்கிட்டு திருப்பிக்கிட்டு இருந்தேன் வண்டியை. அதுக்குள்ள ஒரு சின்ன சவாரி வந்தது பக்கத்துல, கொண்டு போய் விட்டுட்டு இந்த மறுபடியும் அங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். எங்கம்மா போகணும்? எங்க போகணும்னு எனக்கும் தெரியலையே. இந்த இந்த வர்றேனே, இருங்க. ஆ வாமா, உட்காரு வா.
அண்ணாச்சி, அண்ணாச்சி, என்கிட்ட பேசாத. ஒண்ணு வாங்கின காசை வட்டியோட எண்ணி வை, இல்லைன்னா உன் பொண்ணை கொண்டு வந்து என் கண்ணு முன்னாடி நிறுத்து. அவ மட்டும் எங்க இருக்கான்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுறேன் அவளை.
ஐயா.
என்ன ரங்கா, ஏதாவது தகவல் கிடைச்சதா அவளை பத்தி?
ஆமாங்க ஐயா, இந்தா கூட்டிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
ரங்கா, யார் இது?
ஐயா, வெண்ணிலா பிள்ளை போட்டோவை காட்டி ஊரெல்லாம் விசாரிக்க சொன்னீங்க இல்லையா? அப்படி விசாரிச்சதுல இவன் தான் வெண்ணிலா பிள்ளைய கடைசியா பார்த்திருக்கான். நம்ம ஊர்ல இருந்து மெட்ராஸுக்கு போற கடைசி பஸ்ல ஏறி வெண்ணிலா பிள்ளை மெட்ராஸுக்கு தான் போயிருக்கு. இவன் தான் சொன்னான்.